மறுபடியும் ஆரம்பத்துலேருந்து பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். மதுரை நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் பாகனேரி ஆர் எம் வைரவன் அவர்கள் பேசுகின்றேன். நம்முடைய மதுரை நகரத்தார் சங்கத்திலே இரண்டாவது மாடியிலே deluxe room, A C room with attached மிக சிறந்த முறையிலே பயன்பாட்டுக்கு வந்திருக்கின்றது. நகரத்தார் மக்கள் எல்லாம் மதுரைக்கு வருகின்றவர்கள் நம்முடைய விடுதியை பயன்படுத்த வேண்டும். அந்த ரூமிலே உங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையுமே அந்த ரூமிலே நாங்கள் செய்திருக்கின்றோம். இப்பொழுது ஸ்மார்ட் டிவி எல்லாம் பொருத்தி இருக்கின்றோம். மதுரை வருகின்றவர்கள் தயவு கூர்ந்து ஹோட்டலில் தங்காதீர்கள், நம் விடுதிக்கு வாருங்கள். விடுதிக்கு வரும்பொழுது உங்களுடைய வெஹிக்கிளை நிப்பாட்டுவதற்கு நம்முடைய விடுதியினுடைய பின்புறம் மீனாட்சி பார்க்கிங்கிலே நிறுத்திவிட்டு அங்கிருந்து நடையாக நம்முடைய சத்திரத்துக்கு வந்து விடலாம். இரண்டாவது மாடி, முதல் மாடியிலே ஏசி ரூம் இருக்கிறது. கீழே வந்து தங்கலாம். அங்கேயும் வந்து பாய் தலகாணி இருக்கிறது. ஏசி எடுத்தீங்கன்னா எழுநூறு ரூபாய் டீலக்ஸ் ரூமு. நான் ஏசி எடுத்தால் இரநூறு ரூபாய் தான். கீழே பாய் தலகாணி வைத்து படுத்தால் மகமை இருபது ரூபாய். லாக்கர் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு நம்ம விடுதியினுடைய ஃபோன் நம்பரை சொல்லுகிறேன், குறித்து கொள்ளுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு முப்பத்தி நாலு ஐம்பது. இது வந்து மிக அருமையாக இருக்கும். காலையில் இரண்டு மேனேஜர் இருப்பாங்க, ராதாகிருஷ்ணன் வைரவன்று. இரவிலே சுவாமிநாதன் என்ற ஒரு மேனேஜர் இருப்பார். எந்த நேரமும் நம்ம விடுதியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நகர விடுதியிலே மகமை கொடுத்து இரு ரூ இருபது ரூபாய் மகமை கொடுத்து நன்றாக தங்கலாம். இரவு பக்கத்திலே மீனாட்சியம்மனுடைய வாசலிலே நம் விடுதி இருக்கிறது. நீங்கள் பள்ளி அறைக்கு செல்லலாம். எட்டரை மணிக்கு ஆரம்பித்து பதினோரு மணிக்கு பள்ளியறை காலையிலே முடியும். அதுபோல் காலையிலே திருவனந்தாளுக்கு நாலு மணிக்கு சென்று வரலாம். கூட்டம் குறைவாக இருக்கும். மற்ற நேரத்திலெல்லாம் மீனாட்சி அம்மன் கோயில் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த பள்ளியறையும் நீங்கள் திருவனந்தாளையும் கண்டிப்பாக நகரத்தார் பெருமக்கள் பார்க்க வேண்டும் என்று ஒரு ஒரு இதை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதே போல் மதுரை நம்முடைய மதுரை நகரத்தார் சங்கம் நம் மாணவர்களுக்காக I A S, I P S, I F S, I R S coaching centre ஆரம்பிக்கின்றோம். அதில் வந்து நிறைய மாணவர்கள் வந்து சேர வேண்டும் என்று இந்த காணொளி காட்சியின் மூலமாக சொல்லிக் கொள்கின்றேன். இதில் படிக்க வருகின்ற முதலில் படிக்க வருகின்ற ஐந்து மாணவர்களுக்கு மதுரை நகரத்தார் சங்கம் எண்பது பர்சன்ட் அவங்களுடைய படிப்பு செலவை ஏற்றுக்கொள்ளும். அதற்குரிய ஸ்பான்சரை நாங்கள் ஐந்து ஸ்பான்சர்களை அணுகி வைத்திருக்கின்றோம். அந்த மேட்ரு பூரா எங்களுடைய செயலாளர் சோமசுந்தரம் அவர்கள் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு அனுப்புவார்கள். அதுபோல் உயர்கல்விக்கு ஊக்கத்தொகை வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி அந்த மிக பிரமாண்டமான ஒரு மீட்டிங் இருக்கிறது. அதிலே நம்முடைய சேகர் வீரப்பன் சார் அவர்கள், அமெரிக்காவில் இருக்க சேகர் வீரப்பன் சார்கள் தான் ஒருங்கிணைப்பாளர். அவருடைய வழிகாட்டுதலின் பேர் தான் இது நடக்கிறது. ஐம்பத்தோரு பேருக்கு போன ஆண்டு ஐம்பத்தோரு பேருக்கு பத்தாயிரம் வீதம் கொடுத்தோம். அவர்கள் பழவாங்குடியைச் சேர்ந்தவர்கள். இந்த ஆண்டும் வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி அவர்கள் வருகிறார்கள். மிக பிரம்மாண்டமாக அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதுபோல் நம்முடைய உறுப்பினர் பிள்ளைங்கள் ப்ள ப்ளஸ் டூ படிக்கிறவங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் அனைவருக்கும் கொடுத்து வருகிறோம். அதே போல் எதவாக உள்ள நகரத்தார் பெருமக்கள் உறுப்பினர்களுக்கு மதுரை நகரத்தார் சங்கம் பென்ஷன் கொடுத்து இரண்டு ஆண்டுகளாக கொடுத்து வருகிறது. முதியோர்களை பொறுத்தளவுக்கு முதியோர்களை நலன் பாதுகாக்க வேண்டும் என்பது மதுரை நகரத்தார் சங்கம் எடுத்திருக்கின்றது. அதுபோல் திருமண சேவை, நிறைய திருமணங்கள் மதுரையிலே நம்முடைய விடுதியிலே முடிந்திருக்கின்றது. உறுப்பினர் பிள்ளைகளுக்கு ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வருபவர்களுக்கு கேஷ் அவார்டு கொடுத்து சிறப்பு செய்து வருகின்றோம். மதுரை சங்கம் மதுரை சங்கத்திலே மிக முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் வேலை வாய்ப்பு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வேலை வாங்கி கொடுத்திருக்கின்றோம். இப்பொழுது யாரும் படித்துவிட்டு இருந்தால் அதனுடைய அப்ளிகேஷன் நம்மளுடைய மதுரை நகர விடுதிக்கு கொடுங்கள் என்று சொல்கின்றோம். அதே போல தியாகராஜா கல்வி குழுமத்திலே மதுரை நகரத்தார் சங்கம் இரண்டு ஆண்டுகளாக பிஇ சீட்டு ரெண்டும் பிகாம் சீட்டு ரெண்டும் வாங்கி நம்முடைய நகரத்தார் பெருமக்களுக்கு கொடுத்து பயன்பட்டிருக்கின்றார்கள். அதே போல மிகப்பெரிய லெவலிலே நம்மளுடைய பி த்ரீ போலீஸ் ஸ்டேஷன் நீண்ட நெடுநாட்களாக பேச்சுவார்த்தையிலே இருந்தது. இந்த நிர்வாகம் கோர்ட்டை அணுகி மிக கோர்ட்டை அணுகி மகத்தான தீர்ப்பை வாங்கியுள்ளோம் என்று கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். மதுரைக்கு வருகின்ற பெருமக்கள் கண்டிப்பாக நம் மதுரை விடுதியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி விடைகின்றேன். நன்றி, வணக்கம்.